அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையில நான் நிற்கிறேன். இவர் யார் அப்படின்னா, நம்முடைய மதுரை கண் அரவிந்த் மருத்துவமனையுடைய நிறுவனர் திரு வெங்கடசாமி அவர்கள். அவருடைய புகைப்படத்தை வைத்து கீழே ஒரு வாசுபா மாணிக்கம் அவருடைய ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாடல் அற்புதமான பாடல். இந்த பாடலை கேட்டுகிட்டே இருக்கலாம். எப்படி பார்ப்போமா? நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை அப்படின்னா, நல் ஆவின், ஆவின்னா பசு, ஆன்னா பசு. இப்போ நல்ல பசுமாட்டினுடைய பால் முழுதும் கன்று கிடையாதுல்ல, நம்ம பீச்சி எடுத்துடுறோம், கொஞ்சம் போல தான் என்ன செய்கிறோம், பாலை கொடுக்குறோம். அப்போ நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும் பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை. இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இருக்குது, அது கூட சோலைக்கு மட்டுமா பயன்படுது? எல்லாருக்குமே பயன்படுது. நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கு இல்லை. இந்த நெல் வந்து விளையுது அப்படின்னா நிலத்துக்கு மட்டும் அது பயன்படாது, உலகத்துக்கே அது பயன்படுது. அப்ப நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கு இல்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கு இல்லை. இப்ப மழை பெய்யுது, குளம் நிறையுது, அது குளத்துக்கு மட்டுமா சொந்தம்? எல்லாருக்கும் பயன்படுதுல. அப்ப நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கு கிடையாது. பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கு இல்லை. மரத்துல வந்து எத்தனையோ வகையான பழங்கள் எல்லாம் பழுக்கின்றன, கனிகள் எல்லாம் கனிகின்றன. பல்லாரும் கனி முழுதும், இந்த பல்ல ஆறும் அப்படின்னா இந்த உலகம், இந்த உலகத்துல கனி முழுதும் மரத்துக்கு இல்லை அப்படின்னா பல பேர் பயன்படக்கூடிய கனியானது மரத்துக்கு மட்டும் பயன்படலை, எல்லாருக்கும் பயன்படுது. பண் நரம்பின் இசை முழுதும் யாழுக்கு இல்லை. பண்ணுனா இசை, நரம்புனா உங்களுக்கு தெரியும், மீட்டக்கூடிய நரம்பு. இப்போ பண் நரம்பின் இசை முழுதும், அந்த பண்ணிலிருந்து வரக்கூடிய, அந்த நரம்பிலிருந்து வரக்கூடிய இசை முழுதும் யாழுக்கு கிடையாது. இந்த யாழ் என்ன செய்யுது? எல்லாருக்குமாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாமே பிறர் குலைக்க காணுகின்றேன். இதுல பாத்தீங்கன்னா பசுமாடு என்ன செய்யுது? பால் கறக்குது, எல்லாருக்கும் உதவுது. பூவினுடைய நறுமணம் எல்லாருக்கும் உதவுது. நெற்கதிர்கள் என்ன செய்யுது? எல்லாருக்கும் உதவுது. நிறைகின்ற நீர் முழுது, பெய்யக்கூடிய மழை நீரானது எல்லாருக்கும் உதவுது. இங்க பழுக்கக்கூடிய கனிகள் எல்லாமே எல்லாருக்கும் உதவுது. இசை என்ன செய்யுது? எல்லாருக்குமே கேட்கக்கூடிய தன்மையில உருவாகுது. அப்ப எல்லாமே பிறருக்காக உழைக்கக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய தன்மையை நான் காணுகின்றேன். எல்லாமே பிறர் உழைக்க காணுகின்றேன். எல்லாமே பிறருக்காக தான் வாழ்து. இப்ப யார் ஒருவர் பிறருக்காக வாழ்கின்றார்களோ அவர்கள் தான் சிறந்த மனிதர்களாக காட்சியளிப்பார்கள். அப்ப அந்த அடிப்படையில என் வாழ்வும் பிறர் உழைக்க வேண்டும், என் வாழ்வும் பிறருக்காகத்தான் இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே, எல்லா செயல்பாடுகளுமே பிறருக்காகவே படைக்கப்பட்டன. இப்ப பாருங்க, நிலம் யாருக்காக? நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. நீர் யாருக்காக படைக்கப்பட்டிருக்கு? நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. நீரை யார் கொடுக்குறா? இந்த பிரபஞ்சம் தான் கொடுக்குது. பிரபஞ்சம் எதை கொடுக்குது? நிலத்தை கொடுத்துருக்கு, நீரை கொடுத்துருக்கு, காற்றை கொடுத்துருக்கு. அதோடு மட்டும் இல்லாம நெருப்பையும் கொடுத்துருக்கு, இந்த ஆகாயத்தை கொடுத்துருக்கு. அப்ப நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்களும் இந்த ஐம்பொறிகளோடு ஐக்கியமாகி என்ன செய்யுது? எல்லா விதமான செயல்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பிறருக்காக யார் ஒருவர் உழைக்கிறார்களோ அவர்கள்தான் மிகச்சிறந்த மனிதர்களாக காட்சியளிப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் பாசுபா மாணிக்கனார் அவர்கள் இந்த பாடல் மூலமாக விளக்குகின்றார். இந்த பாடலுடைய பொருளை வந்து நல்லாவின்கிற இதை மட்டும் நினைத்துக்கணும். நல் கூட்டல் ஆவின், ஆன்னா பசு, பசுவினுடைய பால். பசுவினுடைய பால் வந்து என்ன செய்யாது? அதுக்கு மட்டும் பயப்படாது, எல்லாருக்கும் பயப்படும். சரிங்களா? அந்த அடிப்படையில் இந்த பாடலுடைய கருத்தை சொல்லியிருக்கிறோம். இதை அனைவரும் பின்பற்றுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.